அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, அனுஷம் நட்சத்திரம். பாக்கியாதிபதி மிகவும் சிறப்பித்து சொல்லப்பட்ட ஒரு இடம் பாக்கியஸ்தானம். ஒருவன் அடைய இருக்கும் உச்சக்கட்ட லாபத்தை இந்த இடத்திலிருந்து தான் ஒருவன் பெற முடியும். மற்ற இடங்களில் கிடைப்பதெல்லாம் பத்தாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், நான்காம் இடம், இங்கிருந்து கிடைப்பவையெல்லாம் சொற்பமே. மிக மிக முக்கிய ஒரு ஸ்தானம் ஒன்பதாம் ஸ்தானம். ஒருவர் சாதாரணமாக சம்பளம் பெறுவதற்கும் லட்சக்கணக்கில் பெறுவதற்கும் ஒரு வித்தியாசம் உண்டல்லவா? அந்த வித்தியாசத்தை இந்த ஒன்பதாம் இடம்தான் வரையறுக்கும். இந்த ஒன்பது குடையவன் ஒன்பதிலேயே இருந்தால் தான் செய்யும் பணிக்கு நிகராக வேறு எவராலும் செய்ய இயலாது என்று சொல்லுகின்ற அளவுக்கு மிக மிக திறமையாக ஒரு காரியத்தை செய்து நற்பெயர் பெறுவார். இவருடைய நினைப்பு, இவருடைய செயல் அனைத்துமே மகத்துவம் பொருந்தியதாக இருக்கும். அடுத்தவரை நன்கு வாழ வைக்க வேண்டும், தான் நல்லபடியாக வாழ வேண்டும், நல்ல பெயர் எடுக்க வேண்டும், உலக புகழ் பெற வேண்டும், நோபல் பரிசு வாங்க வேண்டும் என்றெல்லாம் இவர்கள் கனவு காண்பார்கள். கனவில் பாதியையாவது இவர்கள் முடித்தும் விடுவார்கள். வெற்றியும் உண்டு. அத்தகைய ஒரு அமைப்பு இதற்கு உண்டு. ஒன்பதுக்கு உடையவன் பத்தாம் இடத்தில் இருந்தால் நியாயம் தீர்ப்பான். எது நியாயம் எது அநியாயம் என்பதில் இவருக்கு உள்ள ஒரு தெளிவு மற்ற யாருக்கும் எளிதில் வாய்க்காது. நுண்ணறிவு என்று சொல்வார்கள். அதாவது ஒரு விஷயத்தை நன்கு அலசி ஆராய்ந்து அதன் உண்மை பொருளை கடைந்தெடுத்து கையில் கொடுப்பவர். நீதிபதியாக இருப்பதற்கு மிகவும் அருகதையானவர்கள் இவர்கள். ஒன்பதுக்கு உடையவன் பதினொன்றில் இருந்தால் பயன் தரும் செயல்களில் நாட்டம் உண்டு.
நாம் எது செய்தாலும் அதில் நன்மை பயக்க வேண்டும், நல்ல பெயர் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் இவர்கள். அப்படித்தான் செயல் புரிவார்கள். அந்த செயல் வெற்றி பெறுமா? வெற்றி பெறும். வெற்றி பெற்று மற்றவர்களுக்கு பலன் தரும். மற்றவர்களுக்கு பலன் தரும், இவர்களுக்கு அவ்வளவாக கொடுக்காது. இதுதான் ஒரு பிரச்சனை. அடுத்து ஒன்பதுக்கு உடையவன் பனிரெண்டில் இருந்தால் இவர்கள் எப்படி? தன்னலம் கருதாது பிறர் நலம் பேணுகின்ற ஒரு பண்பு கருவிலேயே இவர்களுக்கு ஏற்பட்டுவிடும். இந்த ஒரு வாசகத்தை ஜோதிட நூல் தெளிவாக குறிப்பிடுகிறது. சிறு பிராயத்திலிருந்தே என்று சொல்லவில்லை, கருவிலேயே அமையும் என்று சொல்லுகிறது. அப்படிப்பட்ட ஒரு குணம் கொண்டவர்கள் இவர்கள். பெரும் வள்ளல்களாக, இரக்கம் உடையவர்களாக, ஏழைகள் வாழ் இரக்கம் காட்டுகின்றவர்களாக இவர்கள் இருப்பார்கள். சமுதாயத்துக்கு தொண்டு புரிபவர்கள் இவர்கள். அன்பர்களே, ஒன்பதுக்கு உடையவன் ஒன்று முதல் பனிரெண்டு ராசிகளில் இருந்தால் எப்படி என்று பார்த்தோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, ஒரு புது யுக்தியை பயன்படுத்தி செயல்பட்டு அதிகப்படியான லாபத்தை நீங்கள் பெறுகின்ற நல்ல நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, சாகச செயல்களுக்கு நிகரான ஒரு செயலை செய்து நல்லதொரு பட்டத்தை நீங்கள் பெறும் நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி புகழ். இந்த இரண்டும் இன்று நீங்கள் அனுபவிக்க இருப்பவை.
கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி நீங்கள் எதிர்பார்த்தது எதிர்பார்த்தது போல் நடக்கும். மறுபாதி நீங்கள் எதிர்பார்த்தது எதிர்பார்த்ததுக்கு மாறாக நடக்கும். இதுதான் இந்த நாள் உங்கள் நாள். சிம்ம ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி எதிர்ப்புகளை சமாளிக்க முடியாமல் நீங்கள் திணறும் நாளாக காட்டுகிறது. மறுபாதி எதிர்ப்பாளர்கள் எதிர்ப்பை கைவிடுவார்கள் அல்லது உங்களுக்கு உறவாவார்கள். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களது முயற்சி பாராட்டுக்கு உரியது. அடுத்தவர் கஷ்டத்தை போக்குகின்ற ஒரு முறையை இன்று நீங்கள் செயல்படுத்தும் நாளாக காட்டுகிறது. இந்த நாள் புண்ணியம் நிறைந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, மங்கா புகழ் என்று ஒரு சொல் வழக்கு உண்டு. நீடித்த புகழை பெறுவதற்கு இதை சொல்லுவார்கள். அந்த நீடித்த புகழை இன்று நீங்கள் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் உங்கள் பேச்சில் தன்மையும் உண்மையும் இருப்பதால். விருச்சக ராசி அன்பர்களே, நீங்கள் கற்றிருக்கும் கல்வியை திறமையை காட்ட வேண்டிய ஒரு சந்தர்ப்பமும் எந்தவித குறைவும் இல்லாமல் அதை காட்டி உச்சகட்ட பலனை நீங்கள் பெறுவதற்கும் இந்த நாள் உதவும். இந்த நாள் உங்களுக்கு புகழையும் பணத்தையும் கொடுக்கும் நாள். தனுசு ராசி அன்பர்களே, நாளைய தினம் நல்லது நடக்க எப்படி பேச வேண்டும் என்பதில் ஒரு தீர்மானமான கருத்தை நீங்கள் கையாள்வீர்கள். மேலும் உடன் இருப்பவர்கள் உங்கள் செயலுக்கு உதவுவார்கள். அருமையான நாள் இந்த நாள்.
மகர ராசி அன்பர்களே, லாபம் உண்டு, மதிப்பு மரியாதை உண்டு. இன்று உங்களது பேச்சுக்கு மயங்காதவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். அத்தகைய பேச்சு இன்று உங்கள் பேச்சு. கும்பராசி அன்பர்களே, நூற்றுக்கு தொண்ணூறு பேர் கொடுத்த வேலையை முழுமையாக செய்து முடிக்க மாட்டார்கள். அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிறு சிறு குறைகள் இருக்கும். ஆனால் இன்று நீங்கள் எந்த குறையும் இல்லாமல் முழுமையாக ஒரு செயலை செய்து முடித்து நற்பெயர் பெறுவீர்கள். மீனராசி அன்பர்களே, ஒரு புண்ணிய காரியத்தை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். இந்த புண்ணிய காரியம் உங்களுக்கு நன்மை செய்யுமா என்று கேட்டால் உங்களுக்கு நன்மை செய்யாது. ஆனால் மற்றவர்களுக்கு பெரும் நன்மையை செய்யும். இதனால் உங்கள் கணக்கில் புண்ணியம் ஒன்று சேரும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.